உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். உறவுகளே, இன்றைக்கு மலேசியாவில் ரெண்டாவது நாள், அதாவது பத்துக்கே முருகன் ஆலயத்துக்கு பக்கத்தில் நிற்கிறோம். வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து நிறைய நண்பர்கள் எனக்கு நோர்வே தமிழ் திரைப்பட விழா செய்யும் போது மலேசியாவிலேருந்து நிறைய பேர் வந்து நிறைய படங்களோட வந்து கிட்டத்தட்ட பதினோரு வருஷமாக வந்து இருக்கிறோம். அந்த வகையில் முதல் தடவையாக மலேசியாவுக்கு வந்திருக்கிறோம். அது வந்தோடனே முதல் தரிசனம் ரெண்டாவது நாள் வந்து முருகனை வந்து பார்க்க வந்திருக்கிறோம். குடும்பம் வந்தபடியாக திடீர் பயணம், ஒரு சரியான மகிழ்ச்சியாக இருக்குது. எங்கேயும் பார்க்கக்குள்ளே வித்தியாசம் வித்தியாசமான பெரிய பெரிய கட்டடங்களை பார்க்கக்கூடியா இருக்குது. வந்து இன்றைக்கி முருகனுக்கு நேர்த்தி வேற வச்சிருக்கு. ஸோ அதன் வழியாக அதை எல்லாத்தையும் முழுக்க போய் பார்க்க எடுக்க விடுறாங்க தெரியலை. இருந்தாலும் இந்த இதை வந்து இன்றைக்கி நாங்கள் பார்க்கக்கூடியா இருக்குது. நிறைய மக்கள் வளமையாக மலேசியாவில் சரியான வெக்க வெயிலாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கு கொஞ்சம் ஒரு ஓகேயாக இருக்குது, கூலாக இருக்குது. இரவு நேரங்களில் வந்து மழை பெய்யுறன்னு சொல்லி சொன்னவங்க, ஆனால் இன்றைக்கு வந்து பகல் நல்லா இருக்குது. ஸோ பார்ப்போம் இன்றைக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நான் உங்களுக்கு எடுத்து காட்ட போகிறோன்ட்டு நீங்கள் பார்க்க போகிறீங்க. கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதத்துக்கு மேலே வந்து நான் நிறைய வீடியோ போடலை. ஆனால் இனிமேல் வந்து இந்த மலேசியாவில் நிற்கிற பயணங்களை வந்து உங்களுக்கு பதிவாக்குறேன். நன்றி.
பங்சார் சவுத்தில் இருக்கிற ஒரு ஹோட்டலில் நிற்கிறோம். வந்து நாலு ரெண்டு நாலு ரெண்டு நாலு ரெண்டுன்றாங்க. வந்து ஃபுல்லாக ஐட்டங்களை வந்து பாருங்க. வந்து
ம்.
காலை உணவு
குழம்பி நாலு மணி குழம்பிட்டு
கேரட் பச்சை கலரும்.
விடிய எழும்புற எல்லாம் அவ்வளோ நான் நினைக்கிறேன். ஏசி மேல குளிரும்.
காலை உணவு மலேசியா டைம் முடிய அப்புறம் எட்டு மணி எட்டு ஹால் நேரம். இப்போ நல்ல ஒரு பெரிய ஹோட்டல், நல்ல சாப்பாடு இருக்குது. அதிகாலை உணவு வந்து டால் கறியும் பருப்பு கறியும் அதோட ரொட்டி துண்டுகளை வெட்டி வெட்டி வச்சுருக்காங்க. நல்லா இருக்கு. ஜூஸ், கபச்சினோ.
Yaarum Ezhuthatha Paadal கேட்கத்தானே ஆசை ஆசை.
யாரும் எழுதாத பாடல் எழுதத்தானே ஆசை, என் வாழ்வு இருக்கும்போது எழுதி உயரத்தானே ஆசை. யாரும் எழுதாத பாடல் எழுதத்தானே ஆசை, என் வாழ்வு இருக்கும்போது எழுதி உயரத்தானே ஆசை. உனக்காக எழுதும் பாடல்
மலேசியாவில் பத்துக்கேவில் அமைஞ்சிருக்கிற முருகன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இந்த முருகன் கோயில் ஆலயத்தை வந்து நீங்கள் படங்களில் பார்த்துருப்பீங்க, நேரடியாக வந்து பார்த்துருப்பீங்க. உலகம் எல்லாம் இருக்கிற மக்கள் பல நாடுகள்லேருந்து பேர் வந்து பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு இந்த கோயிலில் வந்து தரிசனம் செய்யக்கூடிய இது வந்து வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. அந்த வகையில் உங்களை நுழைவாயிலிருந்து கோயிலுக்குள்ளே அழைச்சிட்டு போகிறேன். முருகனுடைய தரிசனத்தோடு தான் மலேசியாவில் இன்றைக்கு ரெண்டாவது நாள் ஆரம்பிச்சிருக்கு. முருகா பத்துக்கே முருகா.
எந்த மெட்டிலும் இணைய வேண்டும், இசைத்தாளத்தில் மூழ்காமல் உயிர் வரிகளாயிருக்க வேண்டும்.
யாரும் எழுதாத பாடல் கேட்கத்தானே ஆசை, என் வாழ்வு மலரும் போதே அது கேட்கத்தானே ஆசை. ஆசை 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 சை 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 ஆசை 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 சை சை சை.
ஓகே, நுழைவாயில் பகுதியில் பார்த்தீங்கன்னா பெரிய முருகனுடைய சிலை ஒன்றை வந்து கட்டி வச்சிருக்கணும். சிறப்பாக இருக்குது. படி வந்து நான் நினைக்கிறேன் உயரமாக வந்து மேல் நோக்கி போகக்கூடிய மாதிரி இருக்கு. வந்து கூடுதலாக மலேசியாவில் இருக்கிற அனைத்துலக பல நாடுகளை சேர்ந்த மக்களும் இங்கே வரக்கூடியதாக இருக்குது. மத வேறுபாடுகள் இன்றி மக்கள் வந்து போகிறத பார்க்கக்கூடியதாக இருக்குது, பார்க்கக்கூடியதாக இருக்குது. நிறைய வெளிநாட்டவர்கள், அதாவது ஸ்பெஷலாக வந்து யூரோப்பில் இருந்து, அமெரிக்கா அந்த மாதிரியான இடங்கள்ல இருந்து, ஏசியாவில் இருந்து, பல பகுதிகளில் இருந்து நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. இந்த பத்துக்கை முருகன் அமைஞ்சிருக்கிற இடமே வந்து பார்ப்பதற்கு அவ்வளோ ரம்மியமாக அழகாக இருக்குது. பச்சை மலை, ஒரு மலையில் வந்து காடுகள் மாதிரி இருக்குது, வந்து நிறைய அழகாக இருக்குது. இல்லை அந்த தடை போட்டிருக்கு, உள்ளுக்கு வாகனங்கள் கொண்டு இல்லாத நடந்து போகக்கூடிய மாதிரி இருக்குது.
முருகன் கம்பீரமாக நிற்கிறார். ஐயத்தினுடைய ப படம் ஒன்றில் வந்து இந்த இதை பார்த்துருப்பீங்க திரைப்படங்களில். இன்றைக்கு நேரடியாக Vaseeharan தமிழ் வலையொலி வாயிலாக நீங்கள் அதை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறேன். ஓகே, குடும்பம்
கண்ணுக்குள்ளே நீ எங்கே என்று என் கவிதைகளும் உளவு பார்த்ததோ, நெஞ்சுக்குள்ளே நீ எங்கே என்று என் கனவுகளும் கேட்டு நின்றதோ.
கண்ணுக்குள்ளே கலகம் செய்தாய் என் இதயத்தின் புது திருடா. கண்ணுக்குள்ளே கலகம் செய்தாய் என் இதயத்தின் புது திருடா.
இங்கே வேறுங்க, கொக்கோ கோலாவை இப்படி உறிஞ்சி குடிக்கிறாரு. ஆ, மனுஷர் மட்டும் இல்லை, குரங்களுக்கும் கோலா கொடுத்து பழக்கி வச்சுக்கிறாங்க. கோலா டின் போல குடிச்சிட்டு கீழே ஊற்று போன்ற கோலாவே உறிஞ்சி குடிக்கிறார். அந்த மாமியின் சொந்தக்காராக்கள் மலேசியாவில் இருக்கணும், அவையில தான் பார்க்குறீங்க.
சோகமே ஏனடா காதல் யுத்தம் செய்ய போகிறேன், காத்திருந்து வாழப் போகிறேன்.
யாரும் எழுதாத பாடல் எழுதத்தானே ஆசை, என் வாழ்வு இருக்கும் போது எழுதி உயரத்தானே ஆசை.
பிள்ளையாருக்கு முதல்ல அர்ச்சனை செய்துட்டு மாலை சாத்தி தான் மிச்சம் இன்றைக்கு முருகனுடைய போப்புறம்.
என் ஜன்னல் ஓரம் ஒரு பார்வை பார்க்கிறாய், என் மூச்சை கூட கேட்கிறாய், என் பேச்சை கூட பதிவு செய்கிறாய், என் கால் தடத்தை கனவு செய்கிறாய்.
புதியதோர் உலகம் வேண்டும், அங்கு என்னை வெல்ல நீ வேண்டும். புதியதோர் உலகம் வேண்டும், அங்கு என்னை வெல்ல நீ வேண்டும். காதலே ஹே ஹே வந்ததே, புதிய வாழ்வின் அர்த்தம் சொன்னதே, மீண்டும் மீண்டும் பிறக்க சொன்னதே.
யாரும் எழுதாத பாடல் கேட்கத்தானே ஆசை.
என் வாழ்வு இருக்கும் போதே எழுதி உயரத்தானே ஆசை.
மன நிம்மதியையும் ஆற்றலையும் தரக்கூடியதாகவும் அந்த காலத்தில் இந்த காலங்களில் சமய வழிபாடுகள். முருகனை உள்ளுக்கு பார்க்குறதுக்கு போகிறோம். பார்ப்போம் அப்படி சொல்லி வெயில் அப்படியே வேர்வையெல்லாம் வேர்த்து வளைஞ்சு தலை நெத்தியெல்லாம் வலியுது. ஓகே, முருகனை மத்துக்கு முருகனை பார்க்குறதுக்கு படி ஏறியாச்சு. பாருங்க, தரிசன தட்டோட தான் வேறு வழியாக இருக்குது. வலப்பகுதி
அழைக்காத நாளில்லை முருகா உனை நான், அருள்வாய் வடிவேலா உன் கரம் நீட்டித்தான்.
கவனம் படி பிடிக்கவே கூடாது.
தினம் அழைக்காத நாளில்லை முருகா உனை நான், அருள்வாய் வடிவேலா உன் கரம் நீட்டித்தான்.
முருகனுடைய உருவச்சில பகுதியில் இருந்து எடுத்து வந்துருக்கோம். படி இப்படி இருக்கு.
மனமேவும் துயர் யாவும் மருகா துடைத்தாய், மனம் மேவும் துயர் யாவும் மருகா துடைத்தாய். இனம் காத்து பகை நீக்க கூர்வேலெடுத்தாய், இனம் காத்து பகை நீக்க கூர்வேலெடுத்தாய். உனை நானும் மறப்பேனோ கதிர்வேலனே, உனை நானும் மறப்பேனோ கதிர்வேலனே.
அதான் பார்த்தீங்கன்னா
என் வினை தீர்த்து எனையாளும் உமை பாலனே.
வேறு
என் வினை தீர்த்து என்னை ஆளும் உமை பாலனே.
குளிர்நீர் நேற்று
மனமாடும் மயிலேறும் உனை நாடும் வினை ஓடும் துயராறும் அருள் கூடும் முருகா.
ரெண்டு ரெண்டு கொண்டு
மனமாடும் மயிலேறும் உனை நாடும் வினை ஓடும் துயராறும் அருள் கூடும் முருகா. தினமழைக்காத நாள் இல்லை முருகா உனை நான் அருள்வாய் வடிவேலா உன் கரம் நீட்டித்தான்.
குடும்ப உறவுகள் எல்லாருமே ஏறிட்டோம் மேலைக்கு. மாமா வச்ச நேர்த்தி தான். மகள் பன்னெண்டு வருஷத்துக்கு தொடக்கத்தினால மாமா வச்ச நேர்த்தியால் தான் நம்ம மலேசியாவுக்கு வந்திருக்கிறோம். அதான் மாமா லோகி, மாமி, வசந்தா, குடும்ப உறவுகள். கால் கழுவுறதுக்கும் இடம் வச்சுருக்காங்க. கால் கழுவி கை கழுவிட்டு முருகனை தரிசனம் செய்து கொண்டு போகலாம் உள்ளுக்கு. Batu Caves.
உலகாளும் சிவனாரின் குருநாதனே, உலகாளும் சிவனாரின் குருநாதனே, எமையாண்டு அருள் காட்டு வடிவேலனே, எமையாண்டு வழிகாட்டு வடிவேலனே. மனமாடும் மயிலேறும் உனை நாடும் வினை ஓடும் துயராறும் அருள் கூடும் முருகா. மனமாடும் மயிலேறும் உனை நாடும் வினை ஓடும் துயராறும் அருள் கூடும் முருகா. தினமழைக்காத நாள் இல்லை முருகா உனை நான் அருள்வாய் வடிவேலா உன் கரம் நீட்டித்தான். முருகா முருகா முருகா. தினமழைக்காத நாள் இல்லை முருகா உனை நான் அருள்வாய் வடிவேலா உன் கரம் நீட்டித்தான்.